கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் திருநாள், ரேவதி நட்சத்திரம், மீன ராசி, ஏகாதசி திதி. நிர்ஜலமாக உபவாசம் இருக்க வேண்டும். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்ய வேண்டும். இந்த நாளில் பொதுவாக சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா, அதாவது கடந்த ஒரு பதினஞ்சு நாளாக நீங்கள் செய்யக்கூடிய கடுமையான பாவங்கள் எல்லாமே தீரக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா இது வந்து கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். இன்றைய நாள்லேருந்து செவ்வாய் ஜம்முன்னு தன்னுடைய வீட்டிற்கு, அவன் வீட்டுக்கு செவ்வாய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். Makaram த்தில் தான் ஆக்சுவலாக கான்செப்ட் பிரகாரம். பட் என்னென்னா அவங்க வீட்டில் செவ்வாய் வந்து உட்காந்தாவே ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய வீட்டில் தான் உட்காரும் பொழுது பயம் பயமே கிடையாதுல்ல. ஸோ அது பெரிய ஒரு சக்ஸஸ். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது செவ்வாய் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி. ஸோ இன்றைய நாளிலிருந்து கொஞ்சம் தீ விபத்துக்கள், ட்ரெயின்லாம் கொஞ்சம் தாறுமாறாக ஓடுறது, தடம் புரள்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். வீட்டில் வீட்டில் மட்டும் கிடையாது, அரசியலில் மாபெரும் தலைவர்களுக்கெல்லாம் உயிர் சேதம், கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், மெயினாக தீ விபத்து பேஸ் ஏதாவது வரக்கூடிய வாய்ப்புகள், எர்த்குவேக்கனால் வரக்கூடிய பாதிப்புகள், நிலச்சரிவுகள் நிறையா அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அடுத்த ஒரு மாதத்துக்கு கவனம் இருக்கணும். பட் மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப டைம் நல்ல டைம். ஏன்னா செவ்வாய் ராகு is a deadly combination. ரணம் ருணம்னு சொல்லுவோம். ஒன்று மனசார ரணம் ஆறுது, இல்லை சர்ஜரி ஆகி ரணம் ஆறுது, இல்லைன்னா சண்டை போட்டு எல்லாமே மோசமாக நகர்றது, இதெல்லாம் நடக்கும்.
கடந்த நேற்று வரைக்கும் இப்படி தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ இன்றைய நாள்லேருந்து நிறைய விஷயங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ். இன்னொன்று, இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் எங்கன்னா எகைன் கிருத்திகையில் உட்காந்துருக்காரு ரெண்டாம் இடத்துல. ஸோ பேசிக்லி வெரி பாசிட்டிவ் சைடுன்னு சொல்லலாம். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே பட்டையை கிளப்பக்கூடிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை, டென்ஷன் ப்ரெஷர்லாம் ஓரளவுக்கு கம்மியாகும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு வெளிநாடு பிரயாணம் உண்டாகும். நல்ல வேலை கிடைக்கும். இருக்கக்கூடிய கடனுங்கிறது ஓரளவுக்கு அடையக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மனம் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த உளைச்சல்கள் எல்லாமே காணாமல் போகும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நம்ம லைப்ரரிக்கு முடிஞ்சால் பக்கத்தில் போயிட்டு வாங்க, ரொம்ப ஒரு அபரிதமான சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு நிலப்பலன்களில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். வேறு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணை ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய உடல்நிலைகளில் சற்று கவனம் தேவை. ஏதோ இடத்துல வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில், தொழில் சம்மந்தப்பட்ட, வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரிய வேண்டிய நிலைமை ஏற்படலாம். ரெண்டாவது, உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே மிகப்பெரிய பணம், காசு, கவர்மெண்ட்டு, அப்பா, மூத்த பையன், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லேருந்து வரணுன்னா நடக்கும். பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கும். இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கண்ணியம் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி. இது மட்டும் சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. Everything is going to be wonderful success. அமோகமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் புதன் நின்ற நட்சத்திரம் சூரியன்னா யூகேக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில பேருக்கு ஊர்லேயே நல்ல விஷயம் நடக்கும். ஊரை விட்டு எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் நிறையா பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்தில் பெரிய வெற்றி, பெரிய மேன்மை, எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய ஒரு சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே திறன்பட ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். ராமபிரான் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
simmam த்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பஞ்சாயத்தை இழுத்துடக்கூடாது. நான் உங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்துடக்கூடாது. எது முடியுமோ அது மட்டும் பேசணும். முடியாத விஷயங்களை விட்டுறணும். ஓவர்லோட் எடுத்து லாஸ்ட்டில் சங்கடப்படக்கூடிய நிலைமைகள் இருக்கக்கூடாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாளில் பொதுவாகவே எல்லா காரியங்களிலும் வெற்றி, எதிலும் வெற்றி, பிளான் பண்ண காரியங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு நிறைவேறுவது. தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலியமாக உங்களுக்கு ஏற்பட வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒன்று முடியும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, கரெக்டாக ஏழாம் இடம் சம சப்தமமாக செவ்வாயும் கேத்தும் உட்காந்துருக்கு. டென்ஷனை மட்டும் தயவுசெய்து குறைச்சிக்குங்க. பொறுமை காப்பது நன்றுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Tulam ராசி அல்லது Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் பிங்க் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு, பெரிய மோசமான நிலைமைலாம் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு வாழ்க்கையில் இந்த மாதிரி நாட்களில் தான் வந்து நல்ல மனுஷங்களை பார்ப்பீங்க. எப்பேற்பட்ட ஆட்கள் மோசமான டைமில் யார் கூட இருக்காங்களோ அவன் தான் நல்லவன். இன்றைய நாள் அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. But basically you will be very happy, so happy. அதனால் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Viruccika ராசி அல்லது Viruccika லக்னம் சார்ந்தவர்களுக்கு அருமையான பேச்சு, இனிமையான பேச்சு, சுவையான பேச்சு. நீங்கள் பேச்சு மட்டும் கிடையாது, இந்த நாள் நீங்கள் போய் நின்னீங்கன்னா போதும், உங்கள் ம முகம் வசீகரம் மற்றவங்களை அப்படியே ஆக்கர்ஷணிக்கும். அந்தளவுக்கு அற்புதமாக இருக்கும். இதனால் நிறைய ஏற்றங்களை கொடுக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். பொறுமையாக எந்த காரியத்தையும் இன்றைய நாள் நீங்கள் சாதனை புரியும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாம் சார்ட் அவுட் ஆகும். ரெண்டாவது, அம்மாவுடைய உடல்நிலை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். வீடு மாறுறது, நிலம் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லைஃப்பில் இந்த மாதிரி நாட்களில் உங்களுடைய என்ன வேணுமோ அதை கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். பிளான் பண்ணுறது கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணும், அவ்வளோதான். உடம்பு மட்டும், ஹெல்த் மட்டும் கவனமாக பார்த்துங்க, மற்றபடி உங்களுக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். மூக்கு, தொண்டை, வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் எது இருந்தாலும் சரி, அது வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஆனால் நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய நல்ல விஷயம் டக்குன்னு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்களோ அப்படி உங்களுக்கு அது ஏற்படக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் ப்ரௌன் கலர் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது வீட்டில் சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் போட்டு மனசில் ஓட்டிட்டு வண்டி வாகனங்களில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி ஓட்டாமல் இருக்கக்கூடாது. அதெல்லாம் மட்டும் பார்த்துங்க. நட்புக்கள் கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும், பிரச்சனை கிடையாது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எதுலேயுமே success. All tension pressure is completely clear. எல்லா ப்ரெஷரும் முடிஞ்சுது, டன். இதுக்கப்புறம் நடக்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் எடுத்துன்னு போயிட்டே இருக்கலாம். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய, மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி டைமிங்லாம் வந்து மறுபடியும் வராது. அதனால் நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்கள் லைஃப்பில் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது இனிமேலேருந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு ரீதியாக, மனம் ரீதியாக எந்த ஒரு உளைச்சல் இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வெளிநாடு பிரயாணம், வேறு ஊருக்கான பிரயாணம், வேறு ஒரு இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லாமே நடக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பீயிங் ரிலாக்ஸ்டு டே, பெரிய டென்ஷன் அதெல்லாம் எடுத்துக்கக்கூடிய ஒரு நாள் கிடையாது. பட் ஸ்டில் அவங்கவுங்க ஆரோக்கியத்துலேயுமே பேச்சுவார்த்தைகள்லையுமே சண்டை சச்சரவு இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக மனசாந்தியோடு இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக்கலாம். முதல் ராசி லக்னம் Katakam, இரண்டாவது Viruccikam, மூன்றாவது Minam. சூப்பராக இருக்கும். அந்த அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்கிறது. அனைவருக்கும் கடவுள் நல்ல மனசாந்தியை கொடுக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.